இந்த மண்ணுக்கு கடந்த 3-4 ஆண்டுகளாக பல முறை நான் வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் நான் வந்த காரணம் இந்த என்எல்சி நிறுவனம். இந்த என்எல்சி நிறுவனம் என்பது கிட்டத்தட்ட 1956 அடிக்கல் நாட்டப்பட்டு 66 மின்சாரம் தயாரித்து கொண்டிருக்கிறது. இந்த மின்சாரம் எப்படி என்றால், உங்களுடைய நிலத்தை உங்களிடம் கையகப்படுத்துவதென்றால் நீங்கள் யாருமே நீங்கள் தானாக நீங்கள் போய் அது கொடுக்கல, நிலத்தை கொடுக்கல. அவங்க வந்து உங்கள் மண்ணிலிருந்து உங்களை துரத்தி அச்சுறுத்தி காவல்துறை வைத்து பயம்படுத்தி உங்களை துரத்தி விட்டுட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த மண்ணில் தான் இந்த என்எல்சி நிறுவனம் அந்த மண்ணை, இப்போ அந்த நிறுவனம் எப்படின்னா open cast mine. Open cast மைன்னா அது வெளியில் சிலது மைன், சில சுரங்கம்னா உள்ள பாதாளத்துக்குள்ளே போய் அந்த நிலக்கரி எடுப்பாங்க. ஆனால் இது வந்து ஓப்பன் காஸ்ட்னா வெளியிலே மண்ணெல்லாம் வெளியில் அள்ளிட்டு அதுக்கு கீழே 50 அடியோ 100 அடிக்கோ கீழே இருக்கிற பழுப்பு நிலக்கரி. பழுப்பு நிலக்கரினா லிக்னைட், இது மோசமான நிலக்கரி. இதை எடுத்து இதை எரித்து சாம்பலாக்கி இதில் வந்து மின்சாரம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு 70 ஆண்டுகளுக்கு முன்பு நமக்கு தமிழ்நாட்டில் மின்சாரம் தேவைப்பட்டது. அதனால என்எல்சி நிறுவனம் அப்போ தேவைப்பட்டது நமக்கு. இன்னைக்கு மின்சாரம் தேவைப்படலை. ஏன் தேவைப்படலைன்னா, தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும், அதாவது தமிழ்நாட்டினுடைய மின் தேவைகள் வந்து 18,000 மெகாவாட், மின் உற்பத்தி வந்து 36,000 மெகாவாட். இன்னைக்கு ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டில் அரசு, தனியார், மத்திய அரசு எல்லாம் சேர்த்து 36,000 மெகாவாட் மின் உற்பத்தி தமிழ்நாட்டில் நடக்குது. ஆனால் தேவை எவ்வளோ? அதில் பாதி 18,000 தான், அதுவும் கோடை காலத்தில். அப்போ என்எல்சி உடைய தேவைகள் இன்னைக்கு இல்லை. அன்னைக்கு இருந்தது, நம்ம நிலம் கொடுத்தோம், மின்சாரம் கொடுத்தாங்க. இன்னைக்கு என்எல்சி உடைய தேவைகளை முடிஞ்சு போச்சு. மின்சாரம் இன்னைக்கு வெவ்வேறு வகையில் வருது. புதுப்பிக்க வல்ல எரிசக்தின்னு ரினியூபிள் எனர்ஜின்னு சொல்றது. இந்த ரெனியூபிள் எனர்ஜினா காற்று ஆலைகள் மூலமாக 9,000 மெகாவாட் மின்சாரம் தமிழ்நாட்டில் தயாரிக்கிறாங்க. சோலார், சூரிய ஒளி மூலமா மின்சாரம் 15,000 மெகாவாட். நீர் மின்சாரம், வாட்டர் ஹைட்ரோ எனர்ஜி, அதுல நீர் மூலமாக தயாரிக்கிறது, கடலுடைய கரண்ட்ல தயாரிக்கிறது. இப்படி எவ்வளோ வந்துடுச்சு. அதுதான் உலகம் முழுவதும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாமே உலகமே மாறிட்டு வருது. யாருமே நிலக்கரியை எரிக்கிறது கிடையாது. அது என்ன, நிலக்கரி சுரங்கள்லாம் மூடிட்டு வராங்க. நிலக்கரியால் பயன்படுத்துகின்ற அனல் மின் நிலையங்கள்லாம் மூடிட்டு வராங்க. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும், தமிழ்நாட்டில் இல்லை, கடலூர்ல மட்டும்தான்.
கடலூர்ல மட்டும்தான் உங்களை துரத்தி, உங்களை அப்புறப்படுத்தி, உங்க மண்ணைய புடுங்கி, உங்ககிட்ட இருந்து மண்ணை புடுங்கி, இந்த நிலக்கரியை எடுத்து அதுல எரிச்சு நமக்கு கரண்ட் கொடுக்குறான். எவ்வளோயா கரண்ட் கொடுக்குறான் இவன்? மொத்தத்தில் நான் சொன்னேன்ல, தமிழ்நாட்டில் 36,000 மெகாவாட் மின் உற்பத்தி நடக்குது. அதுல என்எல்சி காரனுடைய பங்களிப்பு 2000 மெகாவாட். அந்த 2000த்துல கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, பாண்டிச்சேரி. நமக்கு கிடைக்கதோ ஒரு 400, 500. அப்போ இவன் கொடுக்குற ஒரு 500 மெகாவாட் மின்சாரத்துக்கு உங்க பாட்டன் பூட்டன் நம்ம பூர்வீகம் எல்லாத்தையும் நம்ம அடையாளத்தை எல்லாத்தையும் அழிக்கணும்னு நம்ம தலையெழுத்தா? இதைத்தான் நான் 3-4 வருஷமா நான் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறேன். நான்